நான் மீஷோ ஆப்பில் ஒரு விஜயதசமி அன்னைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணேன். ஆனால் விஜயதசமி அன்னைக்கு வந்தது அந்த ஃப்ராக் மாதிரி ஃபுல்லு லாங். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, நான் தம்ப்நெயிலில் எப்போனா போட்டிருப்பேன். அதாவது கழுத்துலேருந்து ஆரம்பிக்கும், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இருக்கும், ப்ளைனாக பிங்க் கலரில். இப்போ ஃபேன் காற்றுனால அதை வந்து அந்த மாதிரி ஃபுல்லாக பறக்குது. முன்ன ஒரு நாள் இந்த சேரில் நான் எல்லாத்தையுமே இந்த துணிங்களெல்லாம் இந்த மாதிரி தான் இப்போ நான் அடுக்கி வச்சுருந்தேன், அந்த மாதிரி ஷஃபுல்லாக போட்டேன். அது வந்து புத்தர் மாதிரி நடுராத்திரியில் எழுந்துக்கும் போது கனவுல வந்து கனவு மாதிரி ஒரு தூக்க கலக்கத்தில் வந்து ஐயப்பன் புத்தர் அப்படின்ற மாதிரி ஒரு குரல் கேட்ட மாதிரி இருந்தது. கண்ணை திறந்த உடனே அந்த சேர் மேலே வந்து வேறு வேறு துணிங்க வேறு வேறு பொசிஷனில் நான் அப்படியே கும்பலாக போட்டிருந்தேன், அடுக்காமல். அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். பார்க்கறதுக்கு புத்தர் மாதிரியே இருந்துச்சு. கனவுல கனவு மாதிரி இல்லை, ஒரு தூக்கம் லைட்டாக ஸ்டார்ட் ஆகிறப்போ நம்ம காதுகிட்ட ஒருத்தர் வந்துன்னு சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பார்க்கறதுக்கு புத்தர் மாதிரி இருந்துச்சு அது. அந்த மாதிரி இப்போ இந்த துணி வந்து பறக்குது, ரொம்ப ஓவராக பெருசாக ஒரு காற்று வந்து ஃபில் பண்ணால் எப்படி வந்திருக்கும். ஸ்டேஜில் போயிட்டு நம்ம ஒரு டான்ஸ் ஆடும்போது ஒரு பெருசாக எப்படி வந்து உங்களுக்கு அந்த உள்ளெல்லாம் வந்து can can வச்சுருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து அந்த ஃபேன் காற்றுல இதாகுது உங்களுக்கு. ஒரு மாதிரி ஏதோ ஒன்று சொல்ல வருது பிரபஞ்சம் வந்து, நீங்கள் கூட இந்த மாதிரி வீட்டில் நடக்கிற விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி. பறக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, பார்க்கறதுக்கு வந்து பறக்குதுன்ற மாதிரி இருக்குது. அது விஜயதசமி அன்னைக்கு வந்த ட்ரெஸ்ஸு. விஜயதசமிக்கு நான் சம்மந்தப்பட்ட இந்த ட்ரெஸ்ஸு நான் போடும்போதெல்லாம் சில விஷயங்களை மீட் பண்ணுவேன். விஜயதசமி விஜயதசமிக்கு கடந்த ஆறு வருடங்களாக ஒரு ஏதாவது ஒரு உணர்வுபூர்வமான ஒன்று மனசை தாக்குற மாதிரியோ இல்லை ஒரு உணர்வுபூர்வமானவோ ஒரு விஷயம் வந்து நடக்கதா இருக்குது. பாபா வந்து தம்ப்நெயிலில் யாரோ வந்து போட்டிருப்பாங்களா இல்லை ஏதோ ஒரு மெசேஜ் மாதிரி எனக்கு வியாழக்கிழமைனா நிறைய அனுப்புவாங்க ஒருத்தர் ரம்யான்னு, அவங்க அனுப்புனதுலையா தெரியல, உன் வீட்டுக்கு விஜயதசமி அன்று ஒன்று அனுப்புகிறேன் வாங்கிக்கொள் அப்படின்ற மாதிரி மெசேஜ் இருந்தது அதில். அதுக்கு முன்னாடி நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இது பண்ணியிருந்தேன், மீஷோவில் மீஷோவில் வாவுன்னு ஒரு ஷாப்பிங்கில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்போ கரெக்டாக விஜயதசமி அன்னைக்கு வருது இந்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு உடனே அன்றைக்கே போட்டுக்கிறேன். உடனே போட்டுக்கிட்டு அப்படியே வந்து நிறைய ரிலேஷன் கூட மீட் ஆகிற மாதிரி வந்து ஒரு அந்த சமயம்தான் ஸ்டார்ட் ஆகுது. சில சர்ச்சைகள் ஸ்டார்ட் ஆகி அந்த பெரிய பிரச்சனையாகவே அது போய் பல வருஷமாக சன் மனசுக்குள்ளே தாக்குதல் இருந்து, ஆனால் அந்த சமயம் அது பெரிய இதுவாக மாறி அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போகுது. அந்த விஜயதசமி அன்னைக்கு அவர் பாபா சொன்ன மாதிரியே வருது. அதை நான் போட்டுக்கிட்ட அன்றைக்கே வந்து இது வந்து அது ஒரு இதுவாகவும் மாறுது, ஒரு சர்ச்சையாகவும் மாறுது. அதுக்கப்புறமா இதை நான் போட்டுட்டு போகும்போதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமும் நடக்குது, இல்லை ஒரு ப்ராப்ளமாகவும் நடக்குது, அது சொல்லலை. ஆனால் கடவுள் சம்மந்தப்பட்டிருக்குது, அதில் அதில் கடவுள் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, பாபா சம்மந்தப்பட்டிருக்குது, ஏன்னா பாபா சொல்கிறாரு, அதே மாதிரி கரெக்டாக விஜயதசமிக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு ஒரு இது அனுப்புவோம், அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக எடுத்துக்கொன்றாரு. அதை வேறு அன்றைக்கே நான் போட்டு பார்க்குறேன். போட்டு பார்க்கறதோடு இல்லாமல் அதை அன்றைக்கே மற்றவங்க என்னை பார்த்துட்டு அப்படியே சொ இது பண்ணுற மாதிரி வருது. அதனால் இப்போ கூட அது ரொம்ப கூட பறக்குது. ரொம்ப வந்து இது எப்படி நம்ம எடுத்துக்கணுன்னா, ஒரு டான்ஸ் ஆடினா எப்படி உங்களுக்கு வந்து ப எவ்வளோ எவ்வளோ அளவுக்கு தெரியும் உங்களுக்கு, can can வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. அப்போனா ஏதோ ஒரு பாசிட்டிவாக இருக்கலாம், ஒரு செலிப்ரேஷனாக இருக்கலாம், ஒரு நல்ல பாசிட்டிவ் விஷயமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அது எனக்கு காட்டுது. இந்த மாதிரிக்கு தான் நீங்களும் அதை பார்க்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.